அகநானூறு பாடல். குறிஞ்சிதலைவியின் மனக்குமுறல். திணை: குறிஞ்சி. துறை: குறை வேண்டிப் பின் நின்ற தலைமகனுக்குக் குறை நேர்ந்த தோழி தலைமகட்குக் குறை நயப்ப கூறியது. பாடியவர்: வடம வண்ணக்கன் பேரி சாத்தனார். பாடப்பட்டவர்: தலைமகள் தலைவி. அறியாய் வாடி தோழி! பொறிவரிப் பூ நுதல் யானையோடு புலி போரக் குழைந்து குருதிச் செங்களம் புலவு அற வேங்கை உருக்கெழு நாற்றம் குளவியொடு விளங்கும் மா மலை நாடனொடு மறு இன்று ஆகிய காமம் கலந்த காதல் உண்டு எனின் நன்றுமன் அது நீ நாடாய் கூறுதி. நாணம் நட்பும் இல்லோர் தேரின் யான் அஃதில்லை இவ் உலகத்தானு இன் உயிர் அன்ன நின்னொடும் சூழாது. முளை அணி மூங்கிலின் கிளையொடு பொலிந்த பெரும் பெயர் எந்தை அரும் கடி நெய்வி செய்து பின் இரங்கா வினையொடு மெய் ஆல் பெரும் பழி எய்தினன் யானெனிற். தோழி! நீ அறிய மாட்டாய். பொறிவரியுடைய பூப்போன்ற நெற்றியையுடைய யானையோடு புலி போர் செய்ததால் இரத்தம் சிந்திக் குழைந்த சிவந்த களம் புலால் நாற்றம் நீங்க வேங்கை மரத்தின் அழகான நறுமணம் குளவியோடு கலந்து வீசும் பெரிய மலை நாட்டைச் சேர்ந்த தலைவனோடு குற்றம் இல்லாத காமம் கலந்த காதல் எனக்கு உண்டு என்றால் அது நல்லதுதான். ஆனால் அதை நீ நினைக்கவில்லை. நாணம் நட்பு இல்லாதவரைத் தேடினால் இந்த உலகத்தில் நான் ஒருத்தியாகத்தான் இருப்பேன். என் இனிய உயிரான உன்னோடு கூட ஆலோசிக்காமல் முளைத்த மூங்கில் தன் கிளைகளோடு பொலிவு பெறுவது போல பெரிய புகழையுடைய என் தந்தையின் அரிய காவலை மீறி ஒரு செயலைச் செய்துவிட்டுப் பிறகு வருந்தாத வினையால் பொய்யான பெரிய பழியை அடைந்தேன். தோழியே! புலியை யானை தாக்கும் போர்க்களத்தில் குருதி மணக்கும் மலைநாட்டுத் தலைவனோடு காதல் கொண்டேன். நாணம் நட்பு கருதாமல் என் தந்தையின் பாதுகாப்பை மீறி உன்னிடம் கூட சொல்லாமல் பெரும் பழிக்கு ஆளாகிவிட்டேன். இப்போது வருந்துகிறேன். நீயாவது இது சரியா என சொல்.